வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Tamil Canadian யூடியூப் தளத்துடன். இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக வீடியோவை பார்த்துவிட்டு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இதுவரை இணையாத நேயர்கள் இருந்தால் இணைந்து கொள்ளுங்கள். ஆம் நேயர்களே, நோவாஸ்கோட்டியாவிலே ஒரு ஆசிரியர் ஒருவர் சிக்கியிருக்கின்றார். அங்கிருக்கின்ற கிங்ஸ் எட்ஜ்ஹில் பாடசாலையில் முன்னர் கற்பித்த ஆசிரியர் ஒருவர் மீது இரண்டு தசாப்தங்களுக்கு முன்னர் இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற வரலாற்று பாலியல் குற்றங்களுக்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நோவாஸ்கோட்டியாவினுடைய ஆர்சிஎம்பி வெளியிட்டிருக்கின்ற செய்தி குறிப்பின்படி நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பாதிக்கப்பட்ட சிறுவர் ஒருவருக்கும் அச்சமயத்தில் வின்ஸ்டர் நோவாஸ்கோட்டியாவில் இருந்த கிங்ஸ் எட்ஜ்ஹில் பாடசாலையில் கற்பித்து வந்த ஆசிரியர் ஒருவருக்கும் இடையிலான இந்த பாலியல் வன்கொடுமை குறித்த முறைப்பாடு ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது கடந்த வருடம் நவம்பர். இந்த குற்றங்கள் பாடசாலை வளாகத்திலும் வெளியிலும் இரண்டாயிரம் மற்றும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுகளுக்கு இடையில் நிகழ்ந்ததாக புலனாய்வாளர்கள் கண்டறிந்தனர் என ஆர்சிஎம்பி தன்னுடைய செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. மேலும் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தற்போது வசித்து வருகின்ற நாற்பத்தி எட்டு வயதான ரோட்ரிக் அலெக்சாண்டர் மெக்டொனால்ட் என்பவருக்கு இவரிடம் ஜனவரி மாதம் நோவாஸ்கோட்டியா நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை வழங்கப்பட்டது. மெக்டொனால்ட் மீது பின்வரும் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. ஒன்று, பாலியல் சுரண்டல். இரண்டாவது, பாலியல் தொடுதலுக்கான அழைப்பு. மூன்றாவது, பாலியல் வன்கொடுமை. இந்த மூன்று குற்றச்சாட்டுகளையும் அவர் தற்போது எதிர்நோக்கி இருக்கின்றார். அவர் எதிர்வரும் திங்கட்கிழமை ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வின்ஸ்டர் மாகாண நீதிமன்றத்தில் மீண்டும் முன்னிலையாக்கப்படவிருக்கின்றார். கூடுதல் பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பதற்கான எந்த தகவலும் இதுவரை இல்லை. வேறு யாரும் இவரால் இதற்கு முன்பு பாதிக்கப்பட்டிருந்தால் அல்லது வேறு யாராலாவது பாதிக்கப்பட்டிருந்தால் தங்கள் உள்ளூர் ஆர்சிஎம்பி அல்லது போலீஸ் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு நோவாஸ்கோட்டியா ஆர்சிஎம்பி ஊக்குவிக்கிறது என வெளியீடு மேலும் குறிப்பிடுகிறது. புலனாய்வு மற்றும் நீதிமன்ற நடவடிக்கைகளில் பங்கேற்பதற்கு முடிவெடுப்பதற்கு முன்னர் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகாரிகளுடன் சம்பவங்கள் குறித்து கலந்துரையாடலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை ஒரு தொலைபேசி இலக்கமும் இருக்கின்றது. அதனூடாகவும் நீங்கள் தகவல்களை வழங்கலாம். ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு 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 எட்டு நான்கு ஏழு ஏழு என்கின்ற தொலைபேசி இலக்கமூடாக அல்லது crime stoppers dot N S dot C A எனப்படுகின்ற இணையதளமூடாகவும் நீங்கள் போலீசாருக்கு தகவல்களை வழங்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள் நேயர்களே. நன்றி.